ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரேவதி வந்து மகேஷ் தாலி கட்ட வரப்போ உடனே நிறுத்துங்க அப்படின்னதும் எதுக்காக ரேவதி இப்போ தடுத்துற தடுத்து நிறுத்துற அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க சித்தி, நீங்கள் சொன்னப்போ சரின்னு சொன்னாலும் ஆனால் எங்கள் அம்மா எங்கள் கூட எல்லா கஷ்டங்கள் சந்தோஷங்கள்ல இருந்து பங்கு எடுத்தவங்க. அவங்க இல்லாமல் இந்த கல்யாணத்தை பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை சித்தி. முதல்ல என் அம்மா வரட்டும், அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னதும் இங்கே பாரு ரேவதி, நீ என்ன பேசிட்டு இருக்க? அக்காவோட ஆசை இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறது தான். அக்கா ஒரு அவசரத்துல தான் இப்போ வராமல் இருக்கா. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தால் அக்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவா ரேவதி. சித்தி நான் சொல்கிறேன் இல்லை, அம்மா ஸ்தானத்தில் நான் இருந்து சொல்கிறேன், முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள மகேஷை தாலி கட்ட விடு அப்படின்னதும் ஐயோ சித்தி என்னால் முடியாது, இந்த கல்யாணமே எனக்கு வேணாம் அப்படின்னு மாலையை கழட்டி எழுந்திருக்கிறாங்க. உடனே இதை பார்த்து நம்ம சந்திரா டீம் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ரேவதி நான் சொல்றத கேளு அப்படின்னு போதும் ரேவதி அப்படின்னு கத்திட்டு சாமுண்டீஸ்வரி கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரியை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா நம்ம சந்திராவும் சிவனாண்டியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா வந்துட்டீங்களாம்மா, எங்கம்மா எங்க எல்லாரையும் விட்டு போனீங்க அப்படின்னு எல்லாருமே அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி ரேவதி அப்படின்னா இந்த அம்மா இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டே அம்மா அப்படின்னதோ ஐயோ அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, எங்க சந்தோஷம் கஷ்டங்கள்ல பங்கெடுக்கிறவங்கம்மா நீங்க, நீங்க இல்லாம எப்படிம்மா நான் இந்த கல்யாணத்தை பண்ணிப்பேன், இந்த கல்யாணம் நடக்கலமா அப்படின்னதும் உண்மையிலேயே எனக்கு ஒன்று நினைக்க பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமா, ஆனா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். இங்க பாருங்க ஐயரே, அடுத்த முகூர்த்த நேரம் இருக்கா அப்படின்னதும் ஆமா ஆமா இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அடுத்த முகூர்த்த நேரம் இருக்கு, அந்த டைம்லயே நாம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னதும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் ஐயர் வந்து ஒரு பஸ் போனா இன்னொரு பஸ்ல ஏறுற இல்லையா, அது மாதிரி தாமா நடந்தது நடந்து போச்சு, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு, அதனால ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னதும் சரி அப்படியே நடக்கட்டும் என்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி முடிவெடுக்கிறாங்க. இதை பாட்டு பார்த்து பார்த்துட்டு இருக்கிற பாட்டி மயில் எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் சிவனாண்டி செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க, ஏ சிவனாண்டி எனக்கு மருமகன்னு சொன்னா அது என் வீட்டு ராஜா மட்டும்தான், அவன் தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற என்னோட மாப்பிள்ளை. முக்கியமா எப்படியாச்சும் என்ன கடத்தி எப்படியாச்சும் என் பொண்ணுக்கு இந்த மகேஷை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்துட்டுல, அதை நான் இருக்கும் வரைக்கும் நடக்காதுடா, என்னோட மாப்பிள்ளை அது ராஜா மட்டும்தான், உன் கண்ணு முன்னாடியே நான் உனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்குறேன்னா இல்லையா பாரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு காமிக்கிறாங்க. இந்த பக்கம் மகேஷ் பற்றிய உண்மைகள் வந்து ரேவதிக்கு தெரிய வந்துட்டோம் என்னவோ தெரியல. ஏதோ ஒரு காரணத்தால மகேஷோட கல்யாணமே தடைப்படுற மாதிரியும் ரேவதிக்கு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கட்டாய கல்யாணம் நம்ம கார்த்தியை பண்ணி வைக்கிற மாதிரின்னு தான் காமிச்சிருந்தாங்க. அந்த வகையில பார்த்தோம்னா அடுத்த சீனா என்ன போய்க்கொண்டு இருக்குன்னா நம்ம ரேவதியை வந்து சாமுண்டீஸ்வரி கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க. உடனே நம்ம ரேவதிக்கும் வேற வழி தெரியாம அவங்க அம்மாவோட கௌரவத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக கார்த்தியை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிக்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்தியோட மனசையும் மாத்தி சாமுண்டீஸ்வரி கார்த்தியையும் கல்யாணம் பண்ண சம்மதிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு முகூர்த்த நேரம் வந்துடுது. இந்த பக்கம் கார்த்தியும் ரேவதியும் சூப்பரா ரெடி ஆயிட்டு வந்து மணமேடையில உட்காடுறாங்க. அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ மட்டும் தாலி கட்டலன்னா இந்த கிழவி வேற ஒருத்தனை அழைச்சிட்டு வந்து தாலி கட்ட வச்சிருக்கோம் ராஜா, அது மட்டும் இல்லாம என் பொண்ணுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை நீ தான் அப்படின்னு சொல்றேன் நீ தான் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்து அடிப்போடி பைத்தியக்காரி, உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதே என் பேரந்தாண்டி அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி நல்லபடியா ரேவதி கழுத்துல தாலி கட்ட போதோ தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. அப்போ கார்த்தி யோசிக்கிறாங்க, உங்க அம்மா கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டுறேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் ரேவதி கிட்டத்தட்ட வில்லியாவே மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். இங்க பாரு, நீ வேணும்னா என் கழுத்துல தாலி கட்டலாம், என் அம்மா கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன், ஆனா ஒரு நாள் கூட உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிற மாதிரி ரேவதி யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருது.